எவர் அழிக்க நினைத்தாலும் அழியா வரம் பெற்று இன்றும் என்றும் நிலைத்திருக்கும் என் தாய்மொழியான tamil மொழிக்கு என் முதற்கண் வணக்கம். ஆண்டுதோறும் மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கு உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுதுங்க. ஐக்கிய நாடுகள் சபையால தான் இந்த நாள் நம் நாட்டுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆணாதிக்க உரிமையிலிருந்து பெண்களுக்கான உரிமைகளை வென்றெடுத்த நாள் தான் உலக மகளிர் தினம். பெண்களோட சமத்துவம், உரிமைகளை வெளிக்காட்டுறதுக்காகவும் மகளிர் தினம் கொண்டாடப்படுதுங்க. 18ஆம் நூற்றாண்டுலாம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கால ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நிறுவனங்களா இருக்கட்டும் சரி, தொழிற்சாலைகளா இருக்கட்டும் சரி, எல்லாத்துலயுமே வந்துட்டு ஆண்கள் மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களே தவிர பெண்களுக்கான ஆரம்ப கல்வி கூட கிடைக்கவே இல்லை. பெண்கள் வீட்டு வேலைகளை பார்க்கறதுக்காகவும் குழந்தைகளை பராமரிக்கிறதுக்காக மட்டும்தான் பெண்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 1857ல முதல்ல பெண்கள் வந்துட்டு பெண்களும் அலுவலகங்கள், தொழிற்சாலைகள்ல வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்பதான் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு, பெண்களாலையும் அலுவலகங்கள், தொழிற்சாலைகள், சுரங்கங்கள்லாம் வேலை செய்ய முடியும் அப்படின்னு. ஆண்களுக்கு நிகரான வேலை கிடைச்சாலும் ஊதியத்துல பெண்களுக்கு வந்து அநீதி தாங்க ஏற்படுத்தப்பட்டது. பெண்களுக்கு ரொம்ப குறைவான ஊதியங்கள் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதனால பெண்கள் வந்து ரொம்ப கவலைக்குள்ளானாங்க. அதனால எங்களுக்கும் சம ஊதியம் வேணும் அப்படின்னு 1957ல அவங்க போராட ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்துட்டு அரசினர் ஒத்துழைப்பால அந்த போராட்டம் ஒடுக்கப்பட்டது. மறுபடியும் 1907ஆம் ஆண்டு மறுபடியும் போராடுறாங்க. அப்பயும் வந்துட்டு அவங்க போராட்டம் வந்து நிராகரிச்சுட்டாங்க. 1910ல அமெரிக்கால டென்மார்க் அப்படின்ற ஒரு நாட்டுல பெண்கள் உரிமைகளுக்காக ஒரு மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டுல பெண்களுக்கும் சம உரிமை வேணும், சம ஊதியம் வேணும் அப்படின்னு சொல்லி பெண்கள் போராடினாங்க. அந்த போராட்டத்துல கலந்து கொண்ட அமெரிக்க கம்யூனிஸ்ட் தலைவர் கிளாரா செட்கினே தான் முதல்ல அவங்க அறிமுகப்படுத்துறாங்க. மார்ச் 8ஆம் தேதி வந்து பெண்கள் தினம், மகளிர் தினம் வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அறிமுகப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் அப்பவும் வந்துட்டு பல தடங்கள்னால அது வந்து தட்டழிஞ்சிட்டே போயிடுது. அப்பவும் வந்துட்டு அது நிறுவப்படவே இல்லை. 1920ல சோவியத் ரஷ்யாவுல ஜெயின் பீட்ரஸ் அப்படின்ற ஒரு நகரத்துல ரஷ்யா அலெக்சாண்ட்ரா கிளனர் அவங்க வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு மகளிர் தினம் மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடணும், பெண்களுக்கான சம ஊதியம் கிடைக்கணும் அப்படின்னு வந்துட்டு பிரகடனம் செய்யறாங்க. இந்த பிரகடனத்துக்கு அடுத்தபடியா 1921ல சரி மகளிர் தினம் வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 1975ல தான் ஐக்கிய நாடுகள் சபையா சர்வதேச உலக மகளிர் தினம் வந்து அறிவிக்கப்பட்டதுங்க. கிட்டத்தட்ட 1857ல இருந்து 1975ல தான் ஒரு மகளிர் தினம் கொண்டாடணும் அப்படின்றதுக்காகவே வந்துட்டு பாடுபட்டாங்க. இதுக்காக பல பெண்கள் போராடினதுக்கு அப்புறம் இது வந்து சாத்தியமாச்சு. அப்போ பெண்கள் வந்துட்டு முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவங்க வந்துட்டு ஔவையார், அன்னை தெரசால இருந்து இப்போ சிவில் நீதிபதியா ஸ்ரீமதி இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து பெண்கள் முன்னேற்றத்துக்காக மிக முக்கியமான ஒரு உதாரணமா இருக்காங்க.
அப்போ அந்த காலத்துல வந்துட்டு பெண்கள் முன்னேற்றத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலத்துல வந்துட்டு பெண்கள் வந்து நிறைய இடத்துல முன்னேறிட்டு இருக்காங்க. ஆண்களுக்கு இணையான வேலைகள்ல மட்டும் இல்ல, ஆண்கள் நுழைய முடியாத பல ஊடகங்கள், பல துறைகள்ல வந்து பெண்கள் ஆட்சி வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நினைச்சு எல்லா பெண்களும் கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த நினைச்சு சந்தோஷம் மகிழ்ச்சி கொள்றாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒரு பெண் இப்படிதான் இருக்கணும், ஒரு பெண் இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்லயும் சொல்லி வளர்க்குற மாதிரி ஒரு ஆண் பெண்ணை இப்படிதான் பார்க்கணும், பெண்ணுக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்த்தாலே எல்லா ஆண்களும் பெண்களை பாதுகாக்கவும் மரியாதை மட்டும்தான் கொடுத்துட்டு இருப்பாங்க அப்படின்ற சொல்லி உங்க அனைவருக்கும் மகளிர் தினத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.